நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வந்துட்டு நேற்று வந்துட்டு சண்டே வந்து மதுரைக்கு போயிருந்தோம் ஒரு ஃபங்க்ஷனு. அதோட சரி பசங்களுக்கு நாயக்கர் மகால் அது பக்கத்தில் தான். ஸோ நாயக்கர் மகாலை காட்டிலாம்னு சொல்லி அங்கேருந்து சிட்டி பஸ்லேயும் போயிட்டோம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 2 மணிக்கு அங்கே நாங்கள் ரீச் ஆகிட்டோம். போகும்போதே அங்கே ஒரு ரிங் ரோட்டில் வந்து சாப்பிட்டுட்டு திருமலை நாயக்கர் மகாலுக்கு போயிட்டோம்.
தொட்டு பாருடா, தொட்டு பாரு, அடிச்சு வச்சிருக்கு.
அங்கே குதிரையை பார்த்தோன்னா கவினுக்கு தாங்க முடியல. அதோட பார்த்தீங்கன்னா பெரிய ஆளுக்கு வந்து டிக்கெட் வந்து 10 ரூபா, சின்ன பிள்ளைகளுக்கு வந்து 5 ரூபா, மொத்தம் 30 ரூபா தான் உள்ளாக்க என்ட்ரன்ஸ் ஃபீஸ் எங்களுக்கு. அதோட உள்ளாக்க போயிட்டோம். உள்ளாக்க போன உடனே அந்த என்ட்ரன்ஸில் வாங்கிட்டு போன ஸ்நாக்ஸ் எல்லாத்தையுமே வாங்கி வச்சுட்டாங்க.
எங்கம்மா வந்துச்சு?
பார்த்தீங்கன்னா திருமலை நாயக்கர் மஹால் தான் வந்திருக்கோம். மதுரையில் இருக்கிற திருமலை நாயக்கர் மஹால். நான் வந்து ஸ்கூல் படிக்கும்போது 10th ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. அப்போ வந்ததுக்கு அப்போ கூட நம்மளுக்கு வந்து அந்த அளவுக்கு இது இல்லை. இந்த இப்போ வந்து நம்ம பசங்களோட குழந்தைங்களோட வரும்போது ஒரு ரொம்ப சந்தோஷமாகவும் ஆர்வமாகவும் சுற்றி பார்த்த இடங்கள்லாம் மதுரையிலையுமே நாங்கள் வரும்போதுமே நிறைய இடங்கள் பார்த்துட்டே தான் வந்தோம். ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு ஃபங்க்ஷனுக்காக வந்திருந்தோம். ஃபங்க்ஷன் வந்து ஈவினிங் தான். ஸோ அதுக்கிடையில மதுரையில் இருக்கிற சில இடங்களை நம்ம சுற்றி பார்க்கலாமே அப்படிங்கிற சந்தோஷம்.
பள்ளி மாதிரி கிடக்கான்.
போன வருஷம் வந்து ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்தாங்க. இப்போ வந்து எங்கள் அப்பா அம்மாவும் சேர்ந்து கூட்டிகிட்டு வந்திருக்காங்க.
நேரா ஸ்டடி.
அந்த காலத்தில் உள்ளவங்களாம் இந்த பெரிய மாலை எப்படிப்பா கட்டியிருப்பாங்க?
திருமலை நாயக்கர் மகால் மதுரையில் இருக்கோம் நாங்கள் இன்னைக்கு. இந்த இடத்துக்குலாம் வந்து நான் எப்போ வந்தேன்னா 8th படிக்கும்போது வந்தேன். இப்போ என் பசங்களோட வந்திருக்கேன். கிட்டத்தட்ட நான் 20 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி வந்தோமோ அதே எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி இருக்கு இந்த திருமலை நாயக்கர். இப்போ மகாலுமே இப்போ தான் அப்படி தான் இருக்குது. இந்த இடத்துல மண்ணா இருந்துச்சு, இங்கே வந்து தரை போட்டு சூப்பராக செட் பண்ணியிருக்காங்க. அழகா இருக்கு. வெள்ளி மலை பாரு, கவின் என்ன செய்யற? கவின்
யான் தானே மேல இருந்து யானை, மேல வந்து யானை வந்து
சரியான பிரம்மாண்டமா இருக்கா?
எங்கள் அப்பா வந்து இங்கே கூட்டிகிட்டு வந்தது வந்து எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு, ஜாலியாகவும் இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு, ஹாப்பியாக இருக்கு மதுரைக்கு வந்தது.
ஆன் பண்ணிருக்கா. ஜாலியா இருக்கு, ஹாப்பியா இருக்கு.
இங்க இருக்கிற கலை நயம் எப்படி இருக்கு?
இருக்கிற ஒரு நாள் லீவ்லயும் என் ஹஸ்பண்ட் என்னை வந்து இந்த மாதிரி இடங்களுக்கு கூட்டிட்டு வந்திருக்கிறது எனக்கு ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாவும் இருக்கு.
இது வரைக்கும் வந்து எங்கள் அப்பா வந்து ராம்நாடு தான் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. இப்போ தான் மதுரைக்கு நாங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றது, பஸ்ஸில் சுற்றி பார்க்க.
சுத்தி பார்க்க.
இது வரைக்கும் இவ்வளோ நாள் நாங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணதில்லை இந்த இடத்துல. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம்.
இங்க இருக்கிற இதெல்லாம்
அதோட கலை நயங்கள்,
புறாலாம் இருக்கு இங்க வந்து பாத்தீங்கன்னா புறா இருக்கு.
அதோட கலை நயங்களை பாருங்க. என்னென்னமோ அங்க காமிக்கலாம்.
இந்தா அங்க பாருங்க டிசைன்லாம்.
யானை உருவத்துல ஏதோ ஒரு பறவை மாதிரி ஒரு வடிவமைச்சிருக்காங்க. இதெல்லாம் என்ன கலை,
யானை இதெல்லாம் பண்ணிருக்காங்க.
இதெல்லாம் எப்படி கெட்டினாங்க?
இவ்வளவு பெருசா இருக்கு, இது எப்படி என்னன்னு தெரியல. இவ்வளவு பெருசா இருக்கு, இதை எப்படி கட்டியிருப்பாங்கன்னு தெரியல.
கலை நயத்தோட சின்ன சின்ன நுணுக்கங்கள் கூட புறா அந்த டிசைன் பண்ணது, அந்த டிசைன் பண்ணதுதான் நம்ம பார்க்கும் போதே அதுல வந்து ஏதோ ஒண்ணு தெரியுது. பார்த்த உடனே ஏதோ பார்க்கணும், அது ஒரு அழகா இருக்கே அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அதே மாதிரி சின்ன சின்ன நுணுக்கங்கள்ல சில வடிவங்கள் பண்ணியிருக்காங்க. அங்க பாத்தீங்கன்னா அந்த கிளியா கிளி, இந்த பக்கம் 2 4 6 கிளி, அங்கிட்டு 7 கிளி, இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அந்த இருக்கு பாருங்க அந்த கிளி. அதுக்கப்புறம் கீழே பார்த்தா அன்னப்பறவை, அந்த ஒரு வடிவத்துல கொடுத்து அன்னப்பறவையே டிசைன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சிங்க முகம் அந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா, அந்த சிங்கத்திலேயே வந்து.
சரியாக பார்த்தீங்கன்னா 4 மணிக்கு வெளியே வந்துட்டோம். பசங்க நல்லாவே என்ஜாய் பண்ணாங்க. இன்றைக்கி ஒரு யூஸ்ஃபுல்லான இடத்த நான் சுற்றி காட்டியிருக்கேன்னு நினைக்கிறேன். எனக்கும் திருப்தியாக இருந்துச்சு. 6 மணிக்கு ஃபங்க்ஷன் இருக்கனால நாங்கள் அங்கே கிளம்பிட்டோம்.